வணக்கம். தாரகை பாகம் மூன்று. தலைப்பு முதல் பலியாடு. முதல் பலியாடு ரொமானோ. அவன் கணக்கு வைத்திருக்கும் பேங்கிற்கு அழகான கவர்ச்சி கன்னிகையாய் போய் கேட்டாள் ட்ரேசி. நான் ரொமானோவின் செக்ரட்டரி, பெயர் மிஸ் லூரின். அவருக்கு செக் புத்தகம் உடனடியாக வேண்டும் என்று கவர்ச்சி காட்டி கேட்டதில் கிடைத்தது. அம்மாவுக்கு ரொமானோ கொடுத்த செல்லாத செக்குகளை வைத்து அவனது பேங்க் அக்கவுண்டை தெரிந்து கொண்டாள் ட்ரேசி. சிறையில் நீக்ரோகாரி கூறினாள், நீ பழி வாங்கப் போவதாக கூறும் நபர்களை ஒன்றும் பண்ண முடியாது ட்ரேசி. இல்லை, ஒன்றுமில்லாமல் பண்ணிவிட்டுத்தான் மறுவேலை என்று முடிவெடுத்தாள். சிறையில் விடுதலையான அன்று பெண் கைதி பெட்டி என்பவள் ஒரு விலாசம் தந்தாள். கைதிகள் மறுவாழ்வு குழுவில் உள்ள மார்கனின் விலாசம் அது. தன் வாழ்வை புரட்டி போடும் விலாசம் என்று அப்போது தெரியவில்லை ட்ரேசிக்கு. அவள் விடுதலையாகி வந்ததை டிவியில் காதலன் சார்லஸ் பார்த்தான். அவனுக்கு திருமணமும் ஆகிவிட்டது. இப்பொழுது வருத்தப்பட்டான், மிஸ் பண்ணிவிட்டோமே ட்ரேசியை என்று. இன்சூரன்ஸ் துப்பறிவாளன் டேவிட் கூப்பர் டெலிவிஷனில் பார்த்தான், பெரிதாய் அலட்டிக்கொள்ளவில்லை. ரொமானாவும் டெலிவிஷனில் பார்த்தான். அதிர்ஷ்டக்கார சிறுக்கி, மீண்டும் மாட்டாமலா போவாள் என்று கருவிக்கொண்டான். அவனுக்கு ஓவியம் திருடு போனது என்பதால் இன்சூரன்ஸ் பணம் ஐந்து லட்சம், அதே ஓவியத்தை திருட்டுத்தனமாக விற்றதில் இரண்டு லட்சம், மொத்தம் ஏழு லட்சம் டாலர் லாபம். ஒரு பங்கை அவன் பாஸ் ஆர்செட்டிக்கு அனுப்பிவிட்டான். அப்பொழுதுதான் அவன் நிலைக்க முடியும். ட்ரேசி இப்போது கவர்ச்சி கன்னி லூரின். பேங்கில் ரொமானாவின் செக் புத்தகத்தை வாங்கினாள். பிலடெல்பியா பேங்கில் வேலை செய்த அனுபவம் அவளுக்கு கை கொடுத்தது. ஒருவருடைய வங்கி கணக்கு எண் தெரிந்தால் பணம் கட்டும் காகிதங்களின் மூலம் சும்மாவானும் அந்த கணக்கின் கையிருப்பை ஏற்றிவிட முடியும். அதன்படி மூன்று லட்சத்துக்கு மேல் கையிருப்பை ஏற்றிவிட்டாள் ரொமானாவின் அக்கவுண்டில். பேங்க் அது போலி என்று கண்டுபிடிக்க நாலைந்து நாளாகும். அவள் ரொமானாவை பழிவாங்க அந்த நாட்கள் போதும். அடுத்து ஒரு டிராவல் ஏஜென்சிக்கு சென்றாள். ரொமானாவுக்காக பிரேசில் நாட்டில் உள்ள ரியோ டி ஜெனரோவுக்கு விமானத்தில் முதல் வகுப்பு டிக்கெட் வெள்ளிக்கிழமை அன்று செல்வதற்கு முன்பதிவு செய்தாள். வியாழக்கிழமை டிக்கெட்டை ரொமானாவின் அலுவலகத்திற்கு அனுப்பிவிடுங்கள் என்று கூறிவிட்டு வந்தாள். பின் சூட்கேஸ் கடைக்கு சென்றாள். ஜே ஆர் என்று இனிசியல் போடச் செய்து மூன்று பெரிய சூட்கேஸ்கள் வியாழனன்று அதே அலுவலகத்திற்கு அனுப்பச் சொன்னாள். மூன்றாவதாக தபால் அலுவலகம் சென்றாள். ரியோ டி ஜெனிரோவில் உள்ள ரியோ பேலஸ் ஓட்டலுக்கு தந்தி கொடுத்தாள். வரும் வெள்ளி முதல் இரண்டு மாத காலம் ஒரு சிறந்த அறையை ரிசர்வ் செய்து ரொமானாவின் முகவரிக்கு தகவல் தரச் சொன்னாள். அவள் உதட்டில் மர்ம புன்னகை மிளிர்ந்தது. தில்லுமுல்லுகள் நிறைந்த ஆர்செட்டியின் அலுவலகத்திற்கு அலுவலகம்.
லஞ்சம், துப்பாக்கி, பிளாக்மெயில் என்று அவன் சாம்ராஜ்யம் பெரியது. அந்த ஆர்செட்டியின் அலுவலகத்திற்கு ஒரு ஃபோன் வந்தது. பிரெஞ்சுக்காரியைப் போல் கீச்சிட்டாள் ஒரு பெண். சார், ரொமானாவை என்னையும் சேர்த்து பிரெஞ்சுக்கு அழைத்து போகச் சொல்லுங்கள். அல்லது அவரது பேங்கில் உள்ள மூன்று லட்சம் டாலரில் என்னுடைய பாதியை வாங்கிக் கொடுங்கள் என்றாள். ரொமானாவின் அலுவலகத்திற்கு வந்தான் ஆர்செட்டி. அந்த நேரம் டிராவல் ஏஜென்சியிலிருந்து பிரெஞ்சுக்கான டிக்கெட் வந்தது. ரொமானோ ரியோ டி ஜெனீரோவில் எனக்கு என்ன வேலை என்று சொல்லும் போதே டிக்கெட்டை ஆர்செட்டி பறித்தான். அந்த நேரம் அவனது இனிஷியல் பொறிக்கப்பட்ட சூட்கேஸ்களும் வந்தன. கதவை சாத்தினான் ஆர்செட்டி. ரொமானோ, உன் பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு என்று கேளேன். ஆர்செட்டி போனின் எக்ஸ்டென்ஷனை தன் காதில் வைத்து கொண்டான். மூன்று லட்சத்து பத்தொன்பதனாயிரத்து தொண்ணூத்தைந்து டாலர் முப்பது சென்ட். அதை கேட்டு ஆடிப்போனான் ரொமானோ. பாஸ், எவனோ என்னை மாட்ட வைக்க பார்க்கிறான். ஆர்செட்டி கோபமாக, மூன்று லட்சம் டாலர் கொடுத்து உன்னை மாட்ட வைக்கிறார்களா? பிரெஞ்சில் புது வாழ்க்கை, அப்புறம் எனும்போது செக்ரட்டரி வந்தாள் கையில் தந்தியுடன். நீங்கள் கையெழுத்து போட வேண்டும் ரொமானா என்றாள். ஆர்செட்டி தந்தியை படித்தான். ரியோ டி ஜெனரோவில் பேலஸ் ஓட்டலில் சிறந்த அறை இரண்டு மாதத்திற்கு ரிசர்வ் செய்யப்பட்டு விட்டது மேனேஜர் என்று தந்தியில் இருந்தது. ரொமானோ, அங்கு உனக்கு ரிசர்வேஷன். ம், இங்கு உனக்கு என்ன தெரியுமா? Death confirmation. ரொமானாவின் வாழ்க்கை இப்படி முடிந்தது. ட்ரேசிக்கு முதல் வெற்றி. பார்க்கலாம் நண்பர்களே, நன்றி. அடுத்து.